வெல்லும் ஜனநாயக மாநாடு வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். சமூக நீதி காக்கின்ற
பணிவான வணக்கங்கள். அருமை தோழர்களே, இந்த நாட்டிலே நம்முடைய மக்களை அழைத்து, நான் உங்கள் வீட்டு பெண், நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, இது ஒரு தெரு தான், இது ரோடு. இந்த ரோட்ல கூட நம்மள நிம்மதியா நீ யாரு நான் யாரு அப்படின்னு பேசுறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இல்லை. அந்த தேர்தல் வருகிறது, பாராளுமன்றத்துக்கான தேர்தல். அந்த தேர்தல்ல மோடியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது யாரோட கடமை? நம்மளுடைய கடமை இல்லையா? தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்தியா அப்படின்னு ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சோனியா காந்தி, ராகுல் காந்தி அவர்களுடைய தலைமையில இந்த இந்தியா கூட்டணி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுல நம்மளுடைய தலைவர் அவர்களும் ஒரு ஆளா இருக்கிறாரு, நம்ம கட்சி அதுல இருக்குது. சரியா? அதனால பெரும்பாலான மக்கள் இன்னைக்கு வந்து இருக்கிற எல்லா கட்சியும் விட்டுட்டு மறந்துட்டு நம்ம எங்க வந்து சேரணும்? நம்ம அண்ணன் ஆரம்பித்து இன்னைக்கு 35 ஆண்டுகள். அவருடைய இளமை காலம் எல்லாம் போச்சு. அவர் திருமணமே பண்ணிக்கல. நம்ம வீட்டுல ஒரு புள்ள கல்யாணம் பண்ணா சும்மா இருப்போமா? எவ்வளவு வேதனையா இருக்கும் அவங்கள பார்த்தால இல்ல? ராத்திரி பகலும் அவங்கள பார்த்தால ஒரு கல்யாணம் பண்ணி கூடாதா, ஒரு நல்லா வாழ்ந்திருக்க கூடாதா, ஒரு நாலு புள்ள பெத்து போட்டு கூட யோசிப்பல்ல, நினைப்பல்ல. இப்ப பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா இருக்கும்? பரப்புரைனா எல்லாருக்கும் சொல்லணும்னு அர்த்தம். இப்ப நான் கத்துறேன், நான் பேசுறேன், நான் விட்டா இப்ப அழுவேன். எதுக்காக? எங்க அம்மாங்க மனசுல எல்லாம் நான் சொல்ற செய்தி போய் சேரணும். இந்த 10 ஆம்பளைங்களை விட இந்த 10 பொம்பளைங்க பயங்கர பவர்ஃபுல். புரியுதா? உங்களால முடியும். அதனால பெரும்பான்மையா நீங்க வரணும். நான் திருச்சி உங்களை பார்க்கவா? உங்களை பார்க்கவா? நீங்க எல்லாரும் அக்கா அப்படின்னு பாக்குறீங்களா? கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் கலந்துக்க போறாங்க அந்த கூட்டத்துல. எவ்வளவு பேரு? 5 லட்சம் பேரு. 100 ஏக்கர்ல தலைவர் அந்த கூட்டத்தை நடத்துறார். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அப்புறமா இந்த மக்களுக்காக தன்னுடைய வாழ்க்கையும் தங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் தியாகம் பண்ற ஒரு தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர் தான். புரியுதா? அந்த கூட்டத்துக்கு நீங்களா வாங்க வாங்க வாங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்க அக்கம் பக்கத்துக்காரங்களை அழைத்து வாருங்கள். இது தலித் மக்களுக்கு மட்டுமான கட்சி அல்ல, இது எல்லாருக்குமான கட்சி, அனைத்து மக்களுக்குமான கட்சி. புரியுதா? அதனால இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், மாற்று சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாரையும் நீங்க அந்த கூட்டத்துக்கு அழைத்து வர வேண்டும் என அறைகூவல் விடுத்து இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்காக மாவட்ட செயலாளர்களுக்கும் இங்க இருக்கிற எல்லா சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம்.
இந்த பேரணியை.